மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமாக. அக்கா நீ போய் தனியாக வந்து பேசுக்கா, பேசுனா மட்டும்தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சரியான வந்து ஜோடி பொருத்தோன்னு உனக்கே புரியும். எனக்கு தான் அவர் ஆப்டானவர்னு நினச்சேன். இல்லைக்கா, உனக்கு தான் அவர் சரியான பொருத்தம். நீ தயவு செஞ்சு அவரை விட மாட்டேன்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன பேசணும் ஏது பேசணும்னு சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லை, உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மதுமிதாவோட தங்கச்சி அதித்தி வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்சோன்னே சந்தோஷம் நம்ம கௌதமும் அப்படியே வெளில வந்துக்கிட்டே இருக்காங்க. டேய் கோவப்படாதடா, இன்னைக்கு இதை சாப்பிட்டா உனக்கு கோவம் வராமல் இருக்கும். அதுக்குன்னு நான் கோவப்படாமல் இருக்க முடியுமா? இன்றைக்கி எனக்கு ரொம்ப கோவம் அதிகமாக இருக்குது. ஆனால் நான் வந்து அவளை பார்க்கும்போது ஏதாவது தப்பாக ஒன்று ரெண்டு விஷயம் வந்து எப்போதும் போல் பேசுவா. என்ன சண்டைக்குனே வந்து இழுக்கணும்னு அவளோட ஆட்டிடியூட் அப்படி தான் இருக்கும். அதனால் தேக்கி வச்ச கோவத்தெல்லாம் அவள் மேலே காட்டிட்டு வரணும். அப்போ தான் இந்த கல்யாணம்லாம் நடக்காது. அவள் என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கா தெரியுமா? என்னடா உன் பிரச்சனை, என்ன நினச்சிட்டு இருக்க? மதுமிதாவே நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஆமாண்டா, அவளால் எனக்கு தூக்கமே வரல. என்னது, அவளால் உனக்கு தூக்கமே வரலையா? அப்போனா நீ அந்த பொண்ணை வந்து மனசளவில் வந்து ஏற்றுக்கணும்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லும்போது, நீ வேற இன்னைக்கு ஒரு கனவு வந்துச்சு, சொன்னால் நீ கிண்டல் பண்ணக்கூடாது. சரியா? சரி சொல்கிறா, கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கா இல்லையான்னு அப்புறமேட்டு சொல்கிறேன். தூங்கி எந்திரிக்கிறேன், காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. நான் காஃபி சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன். இதெல்லாம் கனவுல வந்து பார்த்தேன். என்னது கனவுல இதெல்லாம் பார்த்தியா? அப்போனா எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுடா, நீ நிச்சயம் வந்து மதுமிதாவுக்கு தான் ஹஸ்பண்டாக ஆக போகிறேன்னு. சும்மானு ஏன் தூக்கம் வரலன்னு கேட்டல்ல, அதுக்கு காரணமே இதான். ஒரு நைட்டு கனவுல வந்ததுக்கே எனக்கு தூக்கம் ஃபுல்லாக வந்து போயிடுச்சு. அவளை பார்த்தோன்னே டெய்லி வந்து எனக்கு காஃபி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்கிற காரியமா, எனக்கு அவள் செட்டே ஆக மாட்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல கௌதம் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் மதுமிதா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம அதித்தி வந்து வராங்க. அக்கா உனக்கு என்ன பேசணும் ஏது பேசணும்னு நான் சொன்னால் தான் தெரியும்னு அவசியம் இல்லை. இந்த சம்பந்தத்தை விட்டுறாத, உன் வாழ்க்கையே வந்து வேறு லெவலில் ஆக போகுது. உன்னை நம்பி அம்மா மிகப்பெரிய சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. உனக்கு லேட்டாக வாழ்க்கை கிடைச்சாலோ புளியங்கொம்பா தான் கிடச்சிருக்கு, நிச்சயம் நல்லபடியாக இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. கௌதமோட பணத்துக்கு முன்னாடி நம்மளா நிற்க கூட முடியாது, அவ்வளோ காரெலாம் இருக்குது. நீ அவரை கல்யாணம் பண்ணா நிச்சயம் நீயும் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்து வருவ. இந்த வாழ்க்கையை மட்டும் வேணான்னு சொல்லிடாதாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அதித்தி. சரி நான் முதல்ல அவங்கள மீட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. கௌதமோட அம்மா வந்து தந்திரமான முறையில் திட்டம் பண்ணுறாங்க. ஆல்ரெடி அவங்க அண்ணன் வந்து ஒரு ஐடியா வந்து சொல்லியிருக்காங்க. நிச்சயம் வந்து கௌதமும் மதுமிதாவும் பேசுனாங்கன்னா கல்யாணம் வேணாங்கிற மாதிரி முடிவில் தான் இருப்பாங்க. நீ என்ன பண்ணுறேன்னான்னு சொல்லி ரகசியமாக வந்து ஒரு ஐடியா வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதை அப்படியே வந்து ஷேர் பண்ணுறாங்க.
மீடியா பீப்புள்கிட்ட. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களா, இது மாதிரி கௌதமும் மதுமிதாங்கிற ஒரு பொண்ணு வந்து தன்னந்தனியாக வந்து சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள அன்பு பாசம் காதல்லாம் மலரப்போகுது, நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லி ரகசியமாக ஒரு ஐடியா வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஓகே நீ சொல்லிட்டல்ல, சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மதுமிதா மாட்டுக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் மாசம் வந்து உட்காந்துருக்காங்க. டைம் என்னாச்சு, வந்து 10 நிமிஷம் ஆச்சு. டைமிங் சென்ஸுங்கிறதே ஒரு விஷயமே இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம மதுமிதா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கௌதம் வராங்க. சாரி அப்படின்னு சொல்லும்போது, சாரின்னு சொல்கிறதுப்ப உங்களுக்கு கஷ்டமாகவே இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் உங்கள் வார்த்தையிலேருந்து அதை ஈஸியாக வந்து பயன்படுத்துகிறீங்க. அப்படியெல்லாம் நம்ம சொல்லவே கூடாதுன்னா ப்ராப்பராக நம்ம இருக்க வேண்டியதானே. என்னங்க வந்தோடனே பிரச்சனையை வந்து ஆரம்பிச்சிட்டிங்களா? என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, ஏங்க எப்போ பார்த்தாலும் வந்து மல்லு கட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நானா பிரச்சனை பண்ணேன், நீங்கள் தான் பிரச்சனை பண்ணீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுற மாதிரியே பேசுகிறாங்க. முதல்ல நீங்கள் யாருங்க, என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி மதுமிதா கேட்குறாங்க. நீங்கள் தாங்க சாரிங்கிற வேர்டை வச்சு திருப்பியும் வந்து ஆரம்பிச்சிங்க நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை. சரி இங்கே எதுக்காக வந்தோம், நம்ம இங்கே என்ன பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. சரிங்க அதுதான் நானும் கேட்க வந்தேன், கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகாதுன்னு கௌதம் வந்து சொல்கிறாங்க. மதுமிதாவும் அதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதான் எனக்கே தெரியுமே நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே செட்டே ஆகாது, நீங்கள் முதல்ல யார், நம்ம ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்தெல்லாம் கல்யாணம் பண்ண முடியும்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்புகிறாங்க. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நான் உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னு மதுமிதா வந்து பேசுகிறாங்க. ஓ நீங்கள் என்ன ரிஜெக்ட் பண்ணுற அளவில் தான் நான் இருக்கேனா? நான் யார் தெரியுமா? கௌதம் பழனிசாமி. நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியுமா? நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுற இடத்துலலாம் நான் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கெத்த காட்டுற மாதிரியே பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல ஒன்று சொல்கிறத வந்து கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் பேசுங்கன்னொன்னே சொல்லுங்கன்னு கௌதம் வந்து சொல்கிறாங்க. நான் முதல்ல உங்களை ரிஜெக்ட் பண்ணதாக உங்கள் வீட்டில் வந்து சொல்லுங்கள். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, திருப்பி திருப்பி அதே சொல்லிகிட்டு இருக்கீங்க? ஏன்பா அடுத்த டைலாகை ஃபில் பண்ண விடாம்பா, சும்மா பேசிக்கிட்டே இருக்க, இதுதான் உன்னோட ஒரே ரோதனையாக போச்சு, சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, காரணமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் நான் உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னு சொல்லு, அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம ரெண்டு பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கவே இல்லைன்னு எங்கள் வீட்டுக்காரங்களும் புரிஞ்சிருப்பாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் புரிஞ்சுப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் இந்த கல்யாணமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, ஓகேவா ஃபைனா அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே ஓகே இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, எப்படி வரும்போதே யோசிச்சுட்டு வந்தியா? ஆமாம் சில பல விஷயத்தில் யோசிச்சு தானே ஆகணும், உன் கூடலாம் சேர்ந்தெல்லாம் என்னால் வாழ முடியாதுல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னேன். இதில் இது வேறையா, சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க பேலட்டை. அவங்களும் இது மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப ஒரு மோதிரம் வந்து பெஞ்ச் மேலே வந்து வச்சுருந்தாங்க. வைக்கும்போது லைட்டாக வந்து தட்டி விட்டாங்க போல இருக்கு, அது கீழே வந்து விழுந்துருது. அப்படியே கேஷுவலாக வந்து மதுமிதா வந்து எங்கே இருக்குன்னு தேடுறப்ப கீழே இருக்குங்கிற விஷயத்த வந்து கௌதம் பார்த்துட்டாங்க. நானே எடுத்து தரேன்னு சொன்னோன்னே உட்கார பார்க்குறாங்க. பேண்ட் வந்து டைட்டாக இருக்கு போல இருக்குது, குனிய முடியல. உடனே மதுமிதா வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து சகுந்தலாவோட ஃப்ரெண்டு வந்து ப்ரெஸ் மீடியாவோட வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ வந்து எடுக்கிறதுக்காக வராங்க. குடுகுடுன்னு வந்தோடனே கரெக்டாக வந்து அப்பன்னு பார்த்து நம்ம கௌதம் வந்து குனிஞ்சு உட்காந்து அந்த மோதிரத்தை ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் யதார்த்தமாக சும்மா வந்து கீழே விழுந்த மோதிரத்தை தான் கொடுக்குறாங்க. நிருபரெல்லாம் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஓ ப்ரப்போஸ் பண்ணுறாரு போல இருக்கேங்கிற மாதிரி தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இதெல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்டோன்னே, என்னங்க நீங்கள் எப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லலை இல்லைன்னு சொல்லலை, அந்த இடத்துல மதுமிதா கையை பிடிச்சிட்டு அப்படியே வெளியில் கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாம் சகுந்தலா வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டு, ஓ இப்படியெல்லாம் நடந்துச்சா, நீ என்ன பண்ணுறனா இதைய பெரிய ஃபோட்டோவாக எடுத்து எல்லா பக்கமும் வர மாதிரி பண்ணிடுங்கிற மாதிரி தான் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சொல்லிட்டல்ல சிறப்பாக வந்து செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி தான் அவங்க ஃப்ரெண்டும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார் எடுத்துகிட்டு வர சொல்லி அப்படியே சட்டுன்னு மதுமிதா வீட்டில் வந்து அப்படியே ட்ராப் பண்ணிட்டு அவங்க மட்டும் டக்கு டக்குன்னு கிளம்புறாங்க. மதுமிதாவும் வந்து கோவத்தில் தான் இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்துடுச்சு, ஆனால் இது ஃபுல்லாக நாளைக்கு பெரிய பெரிய ஃபோட்டோவாக வரும்னு அவங்க வந்து எதிர்பார்க்கல. கேஷுவலாக வந்து அப்படியே போய்கிட்டே இருக்காங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போனோன்னே அதித்தியாக இருக்கட்டும் எல்லாரும் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ஜீவா வந்து கேஷுவலாக வந்து ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு ஃபோன் கால் வருது. வேறு யாரும் இல்லை, மாயா தான் வந்து ஃபோன் வந்து பண்ணுறாங்க. சார் ஒரு அர்ஜென்ட்டான ஃபோன் கால் சார், பேசிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வராங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம ரெண்டு பேரும் வெளியில் வந்து போக போகிறோம். ஏய் ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப எதுவும் ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்னு சொல்லி நம்ம ஜீவா வந்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. அப்போனா நீ என்னை லவ் பண்ணலையா, இந்த சின்ன விஷயம் கூட எனக்காக செய்ய மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு எதுக்கு கத்துறோன்னே தெரியாமல் வந்து மாயா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ கோவப்படுறதுக்கு ஏதாவது 1% நியாயம் உன்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படியா சரி நான் வேற ஒருத்தவங்க கூட வந்து போய்க்கிறேன், நீ இனிமேட்டு ஃபோன் எடுக்காதன்னு சொன்னோன்னே மீட்டிங்கில் அட்டன் முடிச்சுட்டு சாயங்காலம் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க நம்ம ஜீவா. ஜீவாவும் ஆர்வலோட தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா நம்ம மதுமிதா வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க அந்த இடத்துல. தெரிஞ்சு போச்சு, இவ இந்த கல்யாணத்தையே வந்து கெடுத்து விட்டுட்டா, நல்லாவே தெரியுமே இவளுக்கு தான் கல்யாணம் பண்ணுற ராசியே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வந்து பாழாக்குறது தான் இவளோட வேலையா. நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னு வச்சுக்கேன் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பாட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அச்சச்சோ நம்ம இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடாதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்மளால தான் நம்ம தம்பிக்கும் தங்கச்சிக்கும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக முடியாமல் இருக்கோங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறப்ப அம்மா ஏதோ கோவத்தில் பேசிட்டேன்டா மன்னிச்சிடுறாங்கிற மாதிரி அவங்க அம்மா திருப்பி வந்து மதுமிதா கிட்ட மன்னிப்பு வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல.